ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சண்டே ஃபுல் டே vlog. நாங்கள் இன்றைக்கி என்னென்ன பண்ணுறோன்னு சொல்லிட்டு தாங்க பார்க்க போகிறோம். மாமாவும் நானும் இன்றைக்கி என்னென்ன சேர்ந்து செய்ய போகிறோன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சமையல் வந்து பார்த்தீங்கன்னா எறா தொக்கு, அது எறா கருவாடு இருக்குது பார்த்தீங்களா, எறா கருவாடு வச்சுருக்கேன். எறா கருவாடு வச்சுருக்கேன், கிரேவியாக பண்ணிட்டேங்க. மாமா வந்து எறா கருவாடு சாப்பிட மாட்டார். அவருக்காக வந்து பார்த்திங்கன்னா தயிர், சண்டே அதுவும் நான் தயிர் தாங்க மாமாவுக்கு தயிர் செஞ்சுட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸும் செஞ்சுட்டேன். ஒயிட் ரைஸு, எறா கருவாடு மட்டும் அவ்வளோதாங்க. இன்னும் கொஞ்சம் மட்டும் தான் சாகணும். இது
சாகணும்.
கொஞ்ச நேரம் மட்டும் ஆகணும்னு சொன்னாங்க.
வேகணும்னு சொன்னியா, சாகணும்னு சொன்னியா?
என்னை கிண்டல் பண்றது மட்டும் தாங்க அவர் ஃபுல் வேலையா வச்சுங்கிறாரு அவரு.
ஆமாம் ஆமாம். நான் இனிமேட்டு என்னென்ன பண்ண போகிறேன், நீ என்னை வச்சு எப்படி செய்ய போகிற, நான் என்னென்ன வேலை செய்ய போகிறேன்றது இல்லை பார்க்குறவங்களுக்கு தெரியும்.
உங்களுக்கு இன்னைக்கு ஒரு வேலை இருக்குங்க, வீடு ஒட்டடை அடிக்கணும் இன்னைக்கு.
ஆமாவா?
ஆமாம், இன்னைக்கு ஃபுல்லாக என்னென்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம். செம்ம ஜாலியாக போகுங்க. கண்டிப்பாக மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக வரும். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டெல்லாம் அடிச்சுட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சாமிலாம் கும்பிடணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே ஆனால் முனீஸ்வர சாமி கும்பிடுவோம். அது இன்றைக்கி சாமிலாம் கும்பிடலாம், பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னப்பா பண்ண போகிற? பயங்கரமாக ரெடி ஆகிட்ட, ஆளே தெரியாத.
ஓட்டர் அடிக்க போகிறேன்.
இதுக்கு தான் இந்த பில்டப்போ.
இது டஸ்ட் ஆகிடும்ல.
அடிங்க அடிங்க, சீக்கிரம் டைம் ஆகுது, சீக்கிரம் சீக்கிரம். சரி சீக்கிரம் முடிச்சுட்டு கூப்பிடுங்க,
நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க?
வேலை இருக்குங்க, பாத்திரம்லாம் கழுவணும். கழுவிட்டு வந்து பார்க்குறேன்.
சும்மா சொல்கிறது, அப்படி வீடியோக்காக அப்படியே சொல்லிடுறது.
நீங்கள் தான் கழுவுறீங்களோ தினமும்?
ஆமாம், நான் தான் கழுவுறேன்.
நீங்கள் கழுவுற?
வீட்டு ஓட்டர் அடிக்கணும், வீட்டை பெருக்கணும்,
ம்
பாத்திரம் கழுவணும், எல்லா சண்டே வந்து எதுக்கு கண்டுபிடிச்சானே தெரில உண்மையிலே எனக்கு.
ம் கொஞ்சம் அதை முகத்திரையை எடுத்துகிட்டு பேசுகிறீங்களா?
ஏன் அப்படியே பேசினா என்ன?
பயந்துட போகிறாங்க என் ஃபேமிலிலாம்.
இது ஒன்றும் பயப்பட மாட்டாங்க அதெல்லாம்.
ம் சரிங்க சரிங்க, வீடெல்லாம் ரெடி ஒட்டை அடிச்சிருங்க, அப்புறமா வந்து பார்க்குறேன்.
அப்படியே திருப்பி உன் முகத்தை காட்டிடாதீங்க, பயந்துருவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆரி ஒர்க் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இன்னும் கம்ப்ளீட் பண்ணலை, ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். லீப் டிசைன் மாதிரி கொடுத்துருக்கேன், சுகர் பீட்ஸ் கொடுத்து ஜரி த்ரெட்டு கொடுத்து பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாயிருக்கா சொல்லுங்கள். நான் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாயிருக்கா சொல்லுங்கள். இன்னும் ஸ்டாண்டில் ஃப்ரேம்லேருந்தே இன்னும் கழட்டல பாருங்கள், நல்லாயிருக்கா சொல்லுங்கள். இது பார்த்திங்கன்னா புட்டாஸ் மாதிரி கொடுக்கணுங்க. கொடுத்தா தான் இதோட லுக் இன்னும் சூப்பராக இருக்கும்.
இந்த துணி பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ஆச்சுங்க ஊற வச்சு, இன்றைக்கி தான் துவைக்கிறாங்க பாருங்கள்.
ஒரு வாரம்லாம் இல்லை, ஏன் போய் சொல்கிறேன்?
ஒரு எப்போ ஊற வச்சு எவ்வளோ நாள் ஆகுது?
தம்பியோடது ஒயிட் யூனிஃபார்ம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப அழுக்கா, அவங்க ரொம்ப அழுக்கு பண்ணி எடுத்துன்னு வராங்க.
சரி, அதுக்கு ஒரு வாரம் ஊற வைப்பாங்களே யாராவது? போன மண்டே போட்டு மோந்து நாளைக்கு மண்டே.
காலையில தாங்க ஊற வச்சேன்.
சார் அது எப்போ துவைக்கிறது? ஒரு வாரம் ஆச்சுல்ல.
கொஞ்சம் வேலை இருந்தது. சரி மண்டே மண்டே தானே போட்டு போறாங்க, அதனால பொறுமையா துவைச்சிக்கலான்ட்டு. இது இல்லாம சொல்லுவீங்க நீங்க.
அப்படின்னா அதுக்கு தானே வீடியோ எடுக்கிறது. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை என்னென்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு தெரிய வேணாம்.
தினமும் ஒரு பாத்திரம் கழுவுறோம்னு சும்மா ஆட்டி சொல்றாரு. இப்ப நான் கழுவிட்டு வந்தேன். சும்மாலாம் சொல்லக்கூடாது.
ஆமாவா?
போங்க.
நான் கழுவும் போது வீடியோ எடுக்கிறது இல்லை. ஆ சரி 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 துவை, நீ எப்படி துவைக்கிற பார்க்கலாம்.
எப்போ கழுவுன?
அது ஒயிட்டாகவும் ஆகாது, ஒன்றும் ஆகாது, சும்மா. பார்த்தீங்களா எவ்வளோ கஷ்டப்படுறேன்ட்டு. சண்டே ஒரு நாள் தாங்க வேலைக்கு போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். அந்த ரெஸ்ட் எடுக்கிறதுலையும் என் ஒய்ஃபு நான் இங்கே வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு பின்னாடி போய் உக்காந்துட்டு இருக்கிறாங்க. ஏதாவது கேட்டாலும் வச்சுக்கோங்க, ஐயோ தலை வலிக்குது ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்களா வீடு இப்போ துடைக்கிறது, ஒட்டரை அடிக்கிறது, மாப் போடுறது, எல்லா வேலையும் இங்கே இன்னைக்கு ஃபுல்லாகவே ரெஸ்ட்டே கிடையாது எனக்கு. பாருங்க, இது மட்டும் வேலை இல்லை, இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் பாத்ரூம் வேறு கழுவணுமா, இன்னும் எவ்வளோ வேலை இருக்குது பார்த்தீங்களா. நான் சப்போஸ் கிட்ட போயிட்டு ஏதாவது ஒரு வேலை செய்யணும், ஐயோ எனக்கு தலை வலிக்குது, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. பார்த்தீங்களா, இதெல்லாம் நான் பேசுறதுலாம் என் ஒய்ஃபுக்கு தெரியாது, தெரிஞ்சு அவ்வளோதான்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து இருக்குது. அதில் எதனா ஸ்நாக்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு ஊற வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கருப்பு உளுந்தில் கஞ்சி செய்வாங்க. இதில் எதுனா வேறு எதுனா செய்வாங்களான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல். இதில் வடை செஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க, உளுந்து வடை மாதிரி. பார்க்கலாம்.
துவச்சுன்னு இருக்கிறேன், நீ என்ன பண்ணுறீங்க?
என்ன தச்சிங்க?
வீடு
நீ தச்சா?
நான் வேறு யார் துவைச்சது?
இன்னைக்கு ஒரு நாளைக்கு தான் நீங்கள் செஞ்சீங்க.
ம்
உங்களுக்காக பாருங்க, நான் ஆசையாக கருப்பு உளுந்தில் உங்களுக்கு ஸ்நாக்ஸ் எதுனா செஞ்சு தரேன்.
ம்
அத்தை குத்தாமிச்சிருந்தாங்கல்ல கருப்பு உளுந்து. சரி, அதில் வடை செஞ்சு தரவா இல்லை கஞ்சி செஞ்சு தரவா?
உனக்கு முதல்ல அப்படி அதில் என்ன ஏதாவது செய்ய தெரியுமா உனக்கு?
இது தோல் எடுத்துட்டு செய்யறதா இல்லைன்னு தெரிலல்ல எனக்கு. சரி, அதனால தான் சரி இப்படி செய்யலாம் அப்படின்னு ஊற வச்சிருக்கேன்.
இல்லை என்ன செய்ய போகிற அதை சொல்ல ஃபஸ்ட்டு.
உளுந்து வடை மாதிரி செய்யட்டா?
செய்ய தெரியுமா உனக்கு?
ஃபோனில்
ஃபோனில் ஏதாவது ஒன்று செஞ்சிடுறது. நான் தான் இருக்கிறேனே, ஏதோ அப்புறமேட்டுக்க செஞ்சு போட்டு அது எப்படி சொல்கிறது தெரில, நல்லா மாடு மெல்ற மாதிரி மெல்லுன்னு சொல்லிட்டு சொல்கிறது. ஏதாவது ஒன்று இஷ்டத்துக்கு. அந்த மாட்டு கழனி தண்ணின்னு பார்த்தீங்கன்னா பழசு மீன் தள்ள ஊற்றான், அது போல் என் தட்டில் எல்லாமே வந்து விழும். இப்போ என்ன செஞ்சு போட்டு சாப்பிடு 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 என்னை வச்சு டெஸ்ட் பண்ணுறது.
ஏமாமா அப்படி சொல்ற?
இருக்கிறது சண்டே ஒரு நாள் தான் இருக்கிறேன். அந்த ஒரு நாளும் என்னை வச்சு செய்கிற பார்த்தியா, ஆனால் வெரி கிரேட்.
அப்படி இல்லை, நீ தினமுமே வேலைக்கு போயிடுற, சண்டே ஒரு நாள் தான் இருக்கிற.
ம் ம்
எனக்கு டஸ்ட் ஆகல, அதனால நீ ஒட்டடிச்ச.
ஆ ஆ
சரி, நீ பொண்டாட்டி கஷ்டப்படக்கூடாது, நீயே மாப் போட்ட.
ஆ அப்புறம்
ஏன் எதுனா நீ உனக்கு எப்படி தெரியும் நீ மாப் போடுறதுலாம்? எப்படி சொல்லிட்டியாண்ணா?
ஆ இல்லை இல்லை, சொல்லலை சொல்லலை, ஏதோ செய்யணுன்ட்டு அப்படி இல்லை.
சொல்லிட்டியாண்ணா மாப் போட்டதுல? மாமா தான் மாப் போட்டாரு, நான் இல்லைன்னு சொல்லலை. நான் வந்து இங்கே பாத்திரம்லாம் கழுவி வச்சிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ சரி, அப்படியே கொஞ்சம் என் கூட கொஞ்சம் வரியா?
ஏன்
அப்படியே இல்லை போ, அப்படியே போ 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 போ, அப்படியே போயேன், கொஞ்சம் போயேன், அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ. இல்லை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் போயேன், போ, அப்படியே போ, அப்படியே போ.
என்ன என்னாச்சு?
இல்லை கொஞ்சம் போயேன், இன்னும் கொஞ்சம் போயேன், கொஞ்சம் போ, கொஞ்சம் போ. என்ன இது துணி பார்த்தீங்களா? அவ்வளோதான். அது சும்மா கொஞ்சம் நேரம் துவைக்கிற மாதிரி துவைச்சி அதை அப்படியே தூக்கி போட்டு வந்துடுறது, அவ்வளோதான்.
இந்த மாதிரிலாம் பண்ணாத சுபு. நான் துணி வந்துச்சு, அதை எடுத்து போட்டு வந்து அலசி பண்ணலான்னு போனேன்.
ஆ
அதெல்லாம் அப்படியே சொல்லுது.
அது சொல்லி தானே ஆகணும். அவ்வளோதான். மறுபடியும் பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இதை ஊற வச்சாச்சு. இதில் வடை செய்கிறதா இல்லை அடை செய்கிறதா இல்லை வேறு என்ன பண்ணுறதே தெரியாது அவங்களுக்கு. அது ஏதோ சும்மா நம்ம ஊற வச்சுட்டு ஏதோ செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு அவ்வளோதான். மாட்டினியா? வகையாக மாட்டினியா? இன்னைக்கு வச்சு செய்ய போகிறவா உடனே உடனே.
ஏங்க உளுந்து வடையில சோம்பு போட்டு செய்வாங்க.
ஆ
சோம்பு போடுவாங்க.
சோம்பெல்லாம் போடக்கூடாது. மிளகு, சீரகம், முந்திரி, திராட்சை இதெல்லாம் போடுவாங்க.
எனக்கு தெரியும், நான் சும்மா சொன்னேன். உளுந்து வடையில பார்த்தீங்கன்னா சீரகம் போடுவாங்க, மிளகு போடுவாங்க, கரெக்டா?
ஆ அதான் தான் என்னென்ன போடணுமோ எல்லாமே போடு.
மசால் வடையில தான் சோம்பு போடுவாங்க. சரி ஊருட்டேன் நான்.
ம்
அதுக்குள்ள துணி உணர்த்திட்டு வந்துட்டு குளிச்சுட்டு சாமி கும்பிடணும்.
ம்
சீக்கிரம் வாங்க, டைம் ஆகுது.
எவ்வளோ துணி இருக்குது?
மற்ற துணியெல்லாம் துவைச்சிட்டேன்.
ஆஹா, எவ்வளோ துணி இருக்குது?
குழந்தைங்க யூனிஃபார்ம் மட்டும்தான், ஒயிட் யூனிஃபார்ம்.
அதான் எத்தனை துணி இருக்குது? 2 துணி. அந்த 2 துணியை 2 மணி நேரமாக துவைச்சுன்னுக்கிறல்ல, எங்கடா உள்ளே வந்தால் வேலை வைக்க போகிறேன்னு சொல்லிட்டு.
அழுக்கா இருக்குல்ல சுப்பு, நீ நானும் தானே இருக்கிறியா? நீ நான் நம்ம வேலை நம்ம தான் செய்யணும்.
ஆமாவா? சரி வா போகலாம்.
எனக்கு நான் ஆச்சு, எனக்கு நீ
ஆ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, டைம் வந்து 12 மணி ஆகுது. இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா எப்போவுமே நான் வீட்டில் முனீஸ்வர சாமி வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே 12 மணிக்கு பூஜை பண்ணுவேன் நான் ஞாயிற்றுக்கிழமைனா. அதனால் இப்போ எல்லாம் பூஜை எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இப்போ அங்கே போய் ரெடி பண்ணலாம் வாங்க.
சாமி கும்பிடலாங்க.
பூஜை பண்ணுறதுக்கு சாமி கும்பிட்றதுக்கு ரெடி பண்ணலாம் வாங்க.
போயிட்டு சாமி கும்பிடலாம் போலாமா?
ம்
எப்பவுமே மாமா தான் ஃப்ரெண்ட்ஸ் வைப்பார். நான் வைப்பேன், ஆனால் இப்போ நான் வைக்கக்கூடாதுன்றதால அவர் வைக்கிறாரு. மாமா வச்சிட்டியா?
ம்
கோலம் நான் போட்டுருவா?
ம்
கோலம்லாம் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா பூ வச்சு விளக்குலாம் ஏற்றலாம். பரபரப்பாக போகிறாரு ஆமா, அம்மா பரபரப்பாக ஸ்பீடாக போகிறா, உன் பின்னாடி வரவே முடியல.
ம் ம் டைம் ஆகுது, டைம் ஆகுது இல்லையா?
ம், பூ வச்சிருங்க ஃபஸ்ட்டு. மாமா பார்த்தீங்கன்னா செடியில் இலை வாழை இலை இருக்கிறாரு.
வாழை இலை நல்லா இருக்கிற வாழை இலை இல்லையே.
இங்கே இருக்கு பாரு மாமா
இந்த
வாழை இலை. சின்னதாக இருந்தால் விட போதும் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா வெத்தலை கொடி தெரியுதுங்களா? மேலே வீட்டு மேலே லாஸ்ட் வரைக்கும் போயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கு சாமி கும்பிட்றதுக்குலாம் அந்த வீட்லேயே கட் பண்ணிப்போம்.
ஓகே, தேவையான எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. விளக்கேற்ற போகிறோங்க.
இது எல்லாரும் வந்து பார்ப்பாங்க.
நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சுங்க. இப்போது எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். சாமி கும்பிட்டா தான் எங்களுக்கு ஒரு திருப்தியாக இருக்குதுங்க. சண்டே ஆனால் கரெக்டாக 12 மணிக்கு இவர் முனீஸ்வரனுக்கு சாமி கும்பிட்டா தான் எங்களுக்கு ஒரு திருப்தியாங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எப்பவுமே சண்டே ஆனால் எது இல்லை எங்கே போகிறோமோ இல்லையோ ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்ருவோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் எங்களோட குலதெய்வம் முனீஸ்வர சாமி. ஸோ அதனால் சாமி கும்பிட்ருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு விஷயம் ஆமாம், இந்த ட்ரெஸ் நான் தான் தைச்சேன். இருங்க ஏஞ்சி காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் தைச்சேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சேரீயில் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தைச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், லாங் கவுன் மாதிரி. பேக்கில் பார்த்தீங்கன்னா போட் நெக் வச்சு தைச்சிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பப் ஸ்லீவ் மாதிரி வச்சு தைச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் அம்ப்ரல்லா கட். நல்லா இருக்குங்களா சொல்லுங்கள். ஆமாம்மா நல்லா இருக்கா?
ஆ நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கு.
நானே தைச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டிக்கு பதில் வீட்டில் இந்த மாதிரி போட்டுக்கலாம்ல.
என்ன ஒரு ஆனந்தம்.
இந்த கரடி மூஞ்சிக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், போய் சாப்பிடலாமா?
ஆ சாப்பிட்லாம்.